Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த தூரத்தில் ஒரு மலை தெரியுது பாருங்கள் நேராக. அந்த மலை வந்து நான் சாதாரண ஒரு மலை கிடையாது. அது வந்து ஒரு எரிமலை, ஆக்டிவான இருக்க ஒரு வேல்கனோ தான். அந்த வேல்கனோ 79 AD, அதாவது 79வது வருஷம் அது வெடித்து ஒரு 72,000 சில்லற பேர் இந்த கிராமத்தில், அதாவது இந்த ஒரு வில்லேஜில் மட்டும் இறந்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 16,000 பேர் அது சுற்று வட்டாரத்தில் இருந்தவங்கெல்லாம். ஆனால் இந்த ஒரே ஒரு வில்லேஜில் 2,000 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் அதோட வில்லேஜில் இருந்த வீடுங்க, அப்புறம் இன்னும் நிறைய சென்டர்ஸ், ஸ்டேடியம்ஸ், அதெல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ அதுதான் இந்த பட்டணத்தை மட்டும் அவங்க வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆக்கி வச்சுருக்காங்க. நம்ம அதுதான் பார்க்கலான்ட்டு போனோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இத்தாலி கேபிட்டல் ரோம்லேருந்து ஒரு 4 ஹவர்ஸ் நார்மல் ட்ரெயினில் வந்தீங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் ஆகும். ஸ்பீட் ட்ரெயினில் வந்தீங்கன்னா ஒரு 2.5 hours, 2-2.5 hours ஆகும். டேரக்ட் இல்லை, நீங்கள் நெப்போலின்ட்டு ரோம்லேருந்து நேப்பிள்ஸ், இங்கிலீஷில் அவங்களோட இத்தாலியன் லாங்குவேஜில் நெப்போலி சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு வந்துட்டு அப்புறம் அங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா அங்கேருந்து அப்பப்போ பஸ்ஸும் இருக்குது. Pompei இந்த இடத்தோட பேர். போம்பைக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா பஸ்ஸும் அப்பப்போ இருக்குது. நீங்கள் ட்ரெயின் ஏறினாலும் அது வந்துடலாம். ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நீங்கள் இந்த என்ட்ரியில் உள்ளே என்ட்ரு ஆன பிறகே நீங்கள் பார்க்கலாம் இமீடியட்டாகவே ஏகப்பட்ட வீடுங்க, ஸ்டேடியம்ஸ், ஆடிட்டோரியம்ஸ் இதெல்லாமே அப்படியே கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கும். இதில் என்ன ஒன்று யோசிக்கணுன்னா, இது கிபி 79வது ஆண்டு, அதாவது எத்தனை நூற்றாண்டுக்கு அப்புறம் முன்னாடியே அவங்க ரோமன்ஸ் அவங்க எவ்வளோ பெருசாக இதை வந்து அதை அந்த டைம்லேயே எப்படி கட்டியிருக்காங்க இதெல்லாம், அதெல்லாம் பார்க்குறது தான் ரொம்ப வியப்பான இருக்கும். ஏன்னா நம்ம கிபி கொஞ்சம் ரீசெண்டான நூற்றாண்டு வரைக்கும் ஸ்டேடியம்ஸு, அது போல் பெரிய பெரிய வீடுங்கள் அதெல்லாம் கட்டுறது வந்து நம்ம ஊர்லலாம் ரொம்ப ரேரு. ஆனால் இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டேடியங்கள்லாம் கட்டியிருக்காங்க. அதுபோல் வீடுங்கள்லாம் பார்த்தீங்கனாலே நல்லா இருக்குது. ஓகே, சில வீடெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும், சில வீடெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாகவே இருக்குது. நான் நினைக்கிறேன் அது அந்த ஊரில் பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க அவங்கெல்லாம் மேபி. இதெல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு வீடுங்க இதில் நீங்கள் பார்க்குறது. இதுதான் வந்து அது அந்த ரூட்டில் ஒரு ஸ்ட்ரீட்டு. ஸோ ஏகப்பட்ட வீடுங்க உடஞ்சிருக்கு பாருங்கள்.
இது வந்து 2000 பேர் இறந்ததில் ஒரு கொஞ்சம் பேரோட பாடி தான் அவங்களுக்கு ஆர்கியாலஜியில் அவங்க பண்ணதில் கிடச்சிருக்கு, அதாவது அதே பொசிஷனில். ஸோ நீங்கள் ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு திராட்சை தோட்டம் இருக்குது. அந்த திராட்சை தோட்டத்தில் 7-8 பேர் அவங்க எப்படி எந்த நிலமையில கண்டுபிடிச்சாங்க, எந்த பொசிஷனில் அவங்களோட பாடியை எடுத்தாங்களோ அதே பொசிஷனில் வேறு இது மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அதை பார்த்தா தெரியும் நமக்கு, குழந்தைங்க மாதிரி பெரிய ஆளுங்க அவங்க எந்த நிலமையில அவங்க பாடி இருந்தது ரெக்கவர் பண்ணும்போது, அதாவது அப்போனா இறந்து போகிறப்போ அவங்களோட எப்படி இருந்தாங்க அப்படின்றத பார்க்க முடியும் நம்ம. இது பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஸ்டேடியம்க்கு மேலே. இன்னும் போக போக நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய, இதை விடையும் பெரிய ஸ்டேடியம் இருக்குது. இது வந்து ஜஸ்ட்டு நார்மலாக சிட்டியோட என்ட்ரன்ஸில் ஒரு குட்டி ஸ்டேடியம் தான் இது. எவ்வளோ இதே வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக, அது அந்த காலத்துக்கு, இப்போதைக்கு நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அந்த காலத்துலேயே அவங்க இவ்வளோ பெருசாக கட்டணும்னா அப்போ எவ்வளோ ஒரு இன்ஜினியரிங் இதில் இருந்திருப்பாங்க பாருங்கள். இது வந்து நம்ம இன்னொரு ஸ்ட்ரீட் வந்திருக்கோம். ஸோ எங்கே பார்த்தாலும் நம்ம இந்த மாதிரி உடஞ்சி போன வீடுங்க, இடிஞ்சு போன வீடுங்க. சில கிச்சன்லலாம் நம்ம அப்படி பார்த்தோன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண அடுப்புங்க, அதாவது பானை மாதிரி இருக்கும், அதை தான் அவங்க அடுப்பு மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கூட இருக்கும். இப்போ ஏகப்பட்ட ஃபாரினர்ஸ். இதோட என்ட்ரி டிக்கெட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 யூரோ. அதாவது நிறைய இடத்துங்களுக்கு போகலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் போனோன்னா 18 யூரோ. அது மாதிரி ஃபுல்லாக ஃபுல் வில்லேஜையும் கவர் பண்ணணுன்னா உங்களுக்கு 36 யூரோஸு அது பே பண்ணணும். நான் வந்துட்டு ஜஸ்ட் இது க்ளோஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி தான் வந்தேன். ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக வந்தனால எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் 18 யூரோ டிக்கெட் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் நம்ம 18 யூரோஸ் டிக்கெட் எடுத்தாலே நம்ம இதெல்லாம் பார்க்கலாம், முக்கியமான இடங்கள்லாம் பார்க்கலாம். அதே வந்து உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். மினிமம் இதே வந்து கரெக்டாக பார்த்தோன்னா ஒரு 5 to 6 hours எடுக்கும். இது பாருங்கள், இந்த ஒரு வீட்டோட செவத்தில் பெயிண்டிங்கெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஸோ 5 to 6 hours. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 18 யூரோ டிக்கெட்டே போதும். எக்ஸ்ட்ரீம் ஹை டிக்கெட் எடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இதுலேயே வந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்ம திராட்சை தோட்டங்கள், ஏன்னா அவங்க அந்த டைமில் இருந்த திராட்சை தோட்ட இடத்துல இன்னும் இவங்களும் அதே வச்சுருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம்.
பாருங்கள், சில வீட்டில் மொஷேக், அந்த காலத்துலேயே மொஷேக்கெல்லாம் போட்டிருந்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் கூட நம்ம சில அப்படியே பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்க. சில பெயிண்டிங்ஸு, சில கீறல்கள் அதெல்லாம் அப்படியே கண்ணாடி இது போட்டு பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த கண்ணாடிக்கு பேக்கில் தான் அந்த கீறல்கள்லாம் இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு வீடு. இது ரொம்ப பெரிய வீடு. அந்த ஏரியாவில் பெரிய பணக்காரராக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு 4-5 ரூம்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டோம், டைம் இல்லைன்ட்டு. ஸோ இது பாருங்கள், இது அடுத்த ஸ்ட்ரீட்டு. இது மாதிரி ஏகப்பட்ட ஸ்ட்ரீட் இருக்குது. இதெல்லாம் குட்டி குட்டி ஸ்ட்ரீட்டு. மெயின் ஸ்ட்ரீட் வந்து வேறு ஒரு இடத்துல இருக்குது. அதை நம்ம போகிறப்போ பார்ப்போம். இதுவும் அந்த ஏரியாவில் ஒரு பெரிய வீடு. எவ்வளோ ரூம்ஸ் இருக்குது பாருங்கள் இந்த வீட்டுக்குள்ளேயும். அவங்களும் வந்து நம்ம ஊரில் இருக்க ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எந்த வீடாக இருந்தாலும் வீடுக்கு நடுவில் ஒரு சன்னு, சூரிய ஒளி வர மாதிரி இடம் விட்டுட்டு அது மழை பெஞ்சாலும் அதுக்குள்ளே தண்ணி வர மாதிரி பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊர்லேயும் பழைய காலத்து வீடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா சென்டரில் ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க. அதை சுற்றி தான் வீடு. ஸோ சென்டரில் ஸ்பேஸ் விட்டு மழை பெஞ்சால் வீட்டுக்குள்ளேயே மழை தண்ணியெல்லாம் வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது வந்து அந்த இதுலேயே ரொம்ப பெரிய வீடு இதுதான். அதாவது ரோம் ஃபுல்லாகவே ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன் ஒன்று பார்க்கலாம். இந்த எல்லா பில்லருங்க, வீடுங்களோட பில்லருங்க, எந்த பில்டிங்கோட பில்லருங்களாக இருந்தாலும் அதெல்லாம் ஒரே பேட்டர்னில் பார்க்கலாம். எல்லாம் ரவுண்டாக அதில் வந்து லைன்ஸ் எல்லாம் போட்டு ஒரே மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் பழைய காலத்தில் உள்ள பில்டிங்ஸ் எல்லாமே சேம் பேட்டர்னில் இருக்குது. ஸோ அது ஒரு யூனிக்காக இருக்குது. அது சில இடத்துல இது மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம் வீடுங்களில். அதாவது எல்லா வீடுங்களுக்குள்ளே போகிறதுக்கும் அக்சஸ் இல்லை. பட் சில வீடுங்கள்லாம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுங்கள்லாம் வந்து உள்ள அக்சஸ் இருக்குது. சின்ன வீடுங்கள்லாம் ரோடு சைடில் இருக்கிறது, அதெல்லாம் ஓப்பனாக தான் இருக்கும். நம்ம அதுக்குள்ளேயே போய்க்கலாம். இது பாருங்க, இது இன்னொரு மொஷேக்கு ஒரு வீட்டில் தரையில் கொஞ்சோண்டு பார்ட் மட்டும் கரெக்டாக சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அந்த பேக்கில் இந்த வீலு இந்த இதெல்லாம் பாருங்கள், பழைய காலத்தோட பானைங்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் உடஞ்சி போன வீடுங்க. எல்லாம் நிறைய பேர் வராங்க டூரிஸ்ட்டு. இது மாதிரி இது ஒரு சின்ன ஸ்ட்ரீட்டு. அது மாதிரி எல்லாமே நல்லா பிளான்டு சிட்டியாக இருக்குது. சின்ன சின்ன ஸ்ட்ரீட்டு அப்படியே ஸ்கொயர் டைப்பில் தான் இருக்குது சிட்டி பிளான் பண்ணியிருக்குது.
இது என்ன செக், இது பார்த்தா பழசு மாதிரி அவ்வளோவா தெரியல. ஆனால் இவங்க எதாவது பண்ணாங்களா தெரியல. இது வந்து ஒரு திராட்சை தோட்டம். திராட்சை தோட்டம். இதில் திராட்சை இப்போ தான் வந்திருக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ இதுக்கு பேக்கில் அவங்க வந்துட்டு இது வந்து ஆலிவ் மரம். ஆலிவ் எல்லாம் நிறைய இருக்குது இட்டலினாலே. கிரேப்ஸு அப்புறம் ஆலிவ் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேரை பாடியை கண்டுபிடிச்சிருந்துருப்பாங்க. ஸோ அது எந்த பொசிஷனில் அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத அவங்க இது பண்ணி வச்சுருக்காங்க. மாடல் எந்தெந்த பொசிஷனில் எந்தெந்த பாடி எந்த எவ்வளோ தூரத்தில் எப்படி எடுத்தாங்களோ அதே இடத்துல அதே மாதிரி அதே சைஸில் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து அந்த திராட்சை தோட்டம் நம்ம முன்னாடி பார்த்தோம், அதில் ஒர்க் பண்ண ஒர்க்கர்ஸோட பாடி. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த போர்டில் க்ளீனாக வச்சுருக்காங்க. படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கார்டனு. இந்த கார்டனில் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ட்ரீஸு, அது மாதிரி பியர்ஸு அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் யாரும் எடுக்கிறதில்ல, அது வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னும் நம்ம பார்த்தா தெரியும் ஆப்பிள் அதெல்லாம் இருக்கும். இது வந்து இன்னொரு பெரிய ஸ்டேடியம் அந்த ஏரியாவில், ரொம்ப பெரிய ஸ்டேடியம். அதுக்குள்ளே போகலாம் நம்ம. ஸோ நம்ம இப்போ அதுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம், ஸ்டேடியம்குள்ளே. அது அந்த காலத்துலேயே எவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட முதலாம் நூற்றாண்டு. நம்ம இப்போ 22வது நூற்றாண்டு, 20வது நூற்றாண்டில் இருக்கோம். 21st century. அவங்க வந்து எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்போவே இவ்வளோ பெருசாலாம் கட்டி வச்சுருந்துருக்காங்க. அப்போது எவ்வளோ டெக்னாலஜியாக அந்த அட்வான்ஸ்டாக இருந்திருப்பாங்க அந்த டைம்லேயே.
இப்போ நம்ம பார்க்குறது இதுதான் இந்த சிட்டியோட மெயின் ஸ்ட்ரீட்டு. அந்த சிட்டியோட மெயின் ஸ்ட்ரீட்டே இதுதான். ஸோ அங்கே இருக்க சில வீடுங்களை அப்படியே பார்த்துட்டு நடந்து போகிறோம். ஏன்னா இப்போ டைம் ஆகிடுச்சு, ட்ரெயின் பிடிச்சி நம்ம இப்போது கிளம்ப வேண்டிய டைம். அதனால் நான் இதோட முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டேன். ஸோ இதை இந்த மெயின் ஸ்ட்ரீட்டை மாற்ற பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம். ஆனால் இந்த மெயின் ஸ்ட்ரீட்டோட எண்டில் ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ இருக்கும். அதுக்கு பேக்கில் இந்த எரிமலையும் தெரியும் நமக்கு. ஸோ அது அவ்வளோ தூரத்துலேருந்து எரிமலை வந்து இவ்வளோ பேரை இங்கே சாவடிச்சிருக்கு அப்படின்றத நம்ப முடியல. ஏன்னா அந்த காலத்தில் ஆளுங்கெல்லாம் கூட கம்மியாக தான் இருப்பாங்க, மக்கள் தொகையெல்லாம் கூட கம்மியாக இருந்திருக்கும். இவங்க எப்படி அதை ரியலைஸ் பண்ணாமல் இருந்தாங்க, எஸ்கேப் ஆகாமல் இருந்தாங்கன்றது கொஞ்சம் நம்ப முடியாமல் இருக்குது. ஏன்னா ரொம்ப தூரம், அது ரொம்ப கிட்ட இருந்ததுன்னா பரவாயில்ல, ரொம்ப தூரம் இருக்குது மலைக்கும் இந்த கிராமத்துக்கும். இருந்தாலும் அப்போ அவங்களுக்கு நல்ல டைம் கிடச்சிருக்கும் எஸ்கேப் ஆகிறதுக்கு. ஆனால் ஏன் அதை எஸ்கேப் ஆகாமல் விட்டாங்க, இப்படி அவ்வளோ பேர் இறந்து போனாங்கன்றது தான் நமக்கு தெரியலை. ஸோ அதோ பேக்கில் தெரியுது பாருங்கள், அந்த எரிமலை தான். அந்த மலை தான் எரிமலை, மவுண்ட்டு அதுக்கு வந்துட்டு பஸ்ஸெல்லாம் இருக்குது. இந்த Pompei railway ஸ்டேஷன்லேருந்து பஸ்ஸு கூட இருக்குது சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் லோக்கல் கேப் எதாவது எடுத்துகிட்டு போகலாம். பாதி தூரம் வரைக்கும் பஸ்ஸும் கேபும் போவோம். அதுக்கப்புறம் ட்ரெக்கிங் போகலாம். ஆனால் இது லைவ் வேல்கேனோ தான். லாஸ்ட்டாக 1944 அது இதாக எரப்ட் ஆகிருக்கு. ஸோ இதுதான் பாருங்கள்.